வீட்டில் உள்ள எல்லா கேரக்டரையும் சரியாக புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் பாக்கியா வந்துட்டு ஜெனி கிட்ட தாத்தா வந்துட்டு மாத்திரை சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கப்புறமா அதை கரெக்டாக வந்துட்டு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொறுப்பு வந்துட்டு ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. ஜெனி வந்துட்டு டைம் தெரியாமல் வந்துட்டு தூங்கிடுறாங்க. அதே மாதிரியே வந்துட்டு தாத்தாவும் வந்து டைம் தெரியாமல் தூங்கிட்டு சாப்பிட்றதுக்காக எந்திக்கிறாங்க. ஜெனியை கூட்டு பார்க்குறாங்க. ஜெனி எந்திக்கலங்கவும் அவரே வந்துட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுறாங்க. மாத்திரை வந்து சாப்பிடவான்னு யோசிக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் மாத்திரை போட வேணா, நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினதுக்கப்புறமா அவர் வந்துட்டு மயக்கமாயிடுறாரு லோ சுகரில். பாக்கியா வந்துட்டு கடையில் உள்ள ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஜெனியை கூட்டிகிட்டு வந்து தாத்தாக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா, அவங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டாங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு மாத்திரையெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடாம இருக்காங்க. உசுப்பி பார்த்தது வந்து லோ சுகர் ஆயிடுச்சு, மயக்கமாயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் உடனே எழிலுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லிடுறாங்க. வந்தது வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிறாங்க. ஜெனி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. ஜெனி வந்துட்டு செழியன் கிட்ட வந்துட்டு சொல்லி அழுக ஆரம்பிச்சிடறாங்க, என்னால தான் இதெல்லாமே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இனியாவும் வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க, அவருக்கு ஒன்றுமே இல்லை, பிரச்சனைலாம் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு காஃபி வந்துட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி கொடுக்குறாங்க. நல்லா இல்லைன்னு சொல்லது வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மாவே தட்டி விட்டுறாங்க. கடைசியாக வந்து நீங்கள் தான் தட்டி விட்டேன்னு சொல்லவும் வந்துட்டு கோபிக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாங்க ஈஸ்வரி பாட்டி. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்பாஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோ அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.